இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியிலேயே புதிய உலக சாதனை படைத்த ரிஷப்பண்ட் ஒரே ஒரு பந்தில் அடிக்கப்பட்ட இருபத்தி ஏழு ரன்கள். கிரிக்கெட் உலகையே கலங்கடித்த இந்திய அணி, ஸ்தம்பித்து போன இங்கிலாந்து அணி. அதாவது இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் வந்திருக்கும் இங்கிலாந்து அணி ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் நான்குக்கு ஒன்று என்ற கணக்கில் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணியிடம் படுதோல்வியை சந்தித்து இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து நாளை முதல் ஒருநாள் போட்டி தொடர் தொடங்க இருக்கிறது. மூன்று போட்டிகள் கொண்ட இந்த ஒருநாள் தொடருக்கான இந்திய அணி ரோஹித் சர்மா தலைமையில் களமிறங்குகிறது. மேலும் இந்திய அணியின் நட்சத்திர பந்து வீச்சாளரான பும்ரா இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் பங்கேற்பாரா என்பது தற்போது கேள்விக்குறியாகி உள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது இந்திய அணியில் வருண் சக்கரவர்த்தி சேர்க்கப்பட்டு இருக்கிறார். வருண் சக்கரவர்த்தி மிகவும் திறமை வாய்ந்த பவுலர்தான் என்றாலும் அவர் ஒரு சுழற்பந்து வீச்சாளர். ஆனால் பும்ராவோ வேகப்பந்து வீச்சாளர். எனவே இந்திய அணியில் பும்ரா கண்டிப்பாக விளையாட வேண்டும் என்பதே இந்திய ரசிகர்களின் விருப்பமாக இருந்து வருகிறது. மேலும் இந்திய அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரை இழந்துவிட்ட இங்கிலாந்து அணி ஒருநாள் தொடரை கைப்பற்றியே தீர வேண்டும் என்ற முனைப்பில் களமிறங்குகிறது. அதே சமயம் இங்கிலாந்து அணிக்கு எதிரான இந்த ஒருநாள் தொடரை கைப்பற்றி இந்திய டி டுவெண்டி அணிக்கு ஒன்றும் நாங்கள் சளைத்தவர்கள் இல்லை என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி. எனவே இந்த ஒருநாள் தொடர் மீது இரு நாட்டு ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு என்பது அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில்தான் இந்திய டி டுவெண்டி அணிக்கு ஒன்றும் நாங்கள் சளைத்தவர்கள் இல்லை என்பதை நிரூபிக்கும் விதமாக தற்போது மிகப்பெரிய சம்பவம் ஒன்றும் நடந்துள்ளது. அதாவது இங்கிலாந்து அணிக்கு எதிராக நாளை தொடங்க இருக்கும் முதல் ஒருநாள் போட்டியை முன்னிட்டு அதற்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்று இன்று நடைபெற்று இருந்தது. இந்த வார்ம் அப் மேட்ச் தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியிலோ ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால் என இந்த இருவருமே ஓப்பனிங் முதலே அதிரடியாக விளையாடி ரன்கள் மலையை குவிக்க இவர்களுக்கு பிறகு வந்த மற்ற பேட்ஸ்மேன்களும் அதே அதிரடியை தொடர, அதிலும் குறிப்பாக நம்ம ரிஷப்பண்ட் இருக்காரு பாருங்க, இவர் பேட்டிங் செய்து கொண்டு இருந்தபோது சரியாக முப்பத்தி ஒன்பதாவது ஓவரை இங்கிலாந்து அணி பவுலரான குஸ் அட்கின்சன் என்ற பவுலர் பந்து வீச வந்தார். அந்த ஓவரின் இரண்டாவது பந்தை இவர் வீசும்போது அந்த பந்து ஒய்டாக சென்று விக்கெட் கீப்பருக்கு பின்னாடி சென்று பவுண்டரிக்கும் சென்று விட்டது. அதற்கு பிறகு மீண்டும் ஒய்டு பால் வீச அதனைத் தொடர்ந்து ஒரு நோ பால் வீசினார். அந்த நோ பாலை ரிஷப்பண்ட் சிக்ஸருக்கு பறக்க விட்டு இருந்தார். அதன் பிறகு மீண்டும் ஒரு நோ பாலை தொடர்ந்து வீச அதையும் இன்னொரு சிக்ஸருக்கு பறக்க விட்டார் ரிஷப் பண்ட். பின்னர் ஒரு வழியாக எக்ஸ்ட்ராஸ் எதுவும் கொடுக்காமல் அந்த ஓவரின் இரண்டாவது பந்தை சரியாக வீச, ஆனால் அந்த பந்தையும் சிக்ஸருக்கு பறக்கவிட்டு ஹாட்ரிக் சிக்ஸரை அடித்து இருந்தார் நம்ம ரிஷப் பண்ட். ஆக மொத்தம் அந்த ஒரே ஒரு பந்தில் மொத்தமாக இருபத்தி ஏழு ரன்களை குவித்திருந்தார் நம்ம ரிஷப் பண்ட். மேலும் இந்த போட்டியில் இந்திய அணி நான்கு விக்கெட் இழப்பிற்கு ஐநூற்றி ஐந்து ரன்கள் வரை குவித்து சாதனை படைத்து இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இந்திய டி டுவெண்டி அணிக்கு ஒன்றும் நாங்கள் சளைத்தவர்கள் இல்லை என்பதை ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய ஒருநாள் அணி நிரூபித்து காட்டியிருக்கிறது என்றே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரை இந்திய அணி கைப்பற்றுமா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.